மொத்த ஷூட்டிங் முடிஞ்சும் ரிலீஸ் பண்ண முடியாம அப்படியே கிடப்புல போடப்பட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது மாளிகை. ஆண்ட்ரியா மற்றும் கார்த்திக் ஜெயராம் நடிப்புல உருவான படம் தான் இந்த மாளிகை. இந்த படத்துக்கான ட்ரெய்லர் 2021லயே ரிலீஸ் ஆச்சு. அதே வருஷத்துல படமும் வந்திருக்கணும். இந்த படத்துல ஆண்ட்ரியா ஒரு தரமான போலீஸ் கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. கூடவே பூர்வ ஜென்மத்துல ஒரு மிகப்பெரிய மாளிகை இருக்கும். அதுல ராணியா அவங்க பிறந்து வளர்ந்திருப்பாங்க. ட்ரெய்லரோட கட்ல அந்த பிளாஷ்பேக் காட்சிகளையும் ரொம்ப சூப்பராகவே காமிச்சிருந்தாங்க. ஆனா இந்த படத்தோட ரிலீஸ்க்கு எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க இந்த டீம். ஆனா ஒரு வழியா ஹிந்தியில மட்டும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா தமிழ்ல இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியல. அதான் ஹிந்தியில ரிலீஸ் ஆச்சுல, படம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். படம் அங்க அட்டர் ஃபிளாப். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தி சேஸ். உங்க எல்லாருக்குமே ரைசா ஞாபகம் இருக்குல்ல? பிக் பாஸ்க்கு அப்புறமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. அதன் மூலமா அவங்களுக்கு ஹரிஷ் கல்யாண் கூட ஒரு படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அந்த படமும் அவங்களுக்கு நல்லா அமைஞ்சு யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு நல்ல ஃபேன் பேஸ் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா தன்னோட முகத்தை ரொம்ப அழகா மாத்தணும் அப்படின்னு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு அதன் மூலமா ரொம்ப வாங்கி கட்டிக்கிட்டாங்க இந்த ரைசா. அந்த டைம்ல இவங்க கமிட் ஆன படம் தான் இந்த தி சேஸ். 2021ஆம் ஆண்டுலயே இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகிச்சு. கூடவே இந்த படமும் அப்படியே ரிலீஸ் ஆகியிருக்கணும். ஆனா இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை தள்ளி வச்சு தள்ளி வச்சு இன்னைக்கு 2025 வந்துடுச்சு. 4 வருஷமா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம ரொம்ப தவிக்கிறாங்க. இந்த படமும் ரிலீஸ் ஆகல, ரைசாக்கும் அதுக்கப்புறமா பெருசா பட வாய்ப்புகள் அமையல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விண்ணோடும் முகிலோடும். டாப் ஸ்டார் பிரசாந்த் நம்ம தமிழ் சினிமாவில சாக்லேட் பாயா கலக்கிட்டு இருந்த டைம்ல வெளியாக வேண்டிய படம் தான் இது. அந்த டைம்ல மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இந்த படத்தை எடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா மிகப்பெரிய பட்ஜெட் வேற. இந்த படத்தை சேரன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துக்கு தேவா மியூசிக் போட்டிருந்தாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே படத்தோட பாடல்கள்லாம் வெளியிட்டாங்க. பட்டி தொட்டி எல்லாம் பயங்கரமா ஹிட் ஆச்சு. ஆனா சில காரணங்களுக்காக இந்த படத்தை மட்டும் இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டைட்டானிக் காதலும் கவுந்து போகும். ரீசெண்டா கலையரசன் ஒரு மேடையில எந்த படத்துல என்ன கூப்பிட்டாலும் சாகர கேரக்டர்ல மட்டும்தான் நடிக்க வைக்கிறாங்க, அதனால இனிமே நான் அந்த கேரக்டர் பண்ணவே மாட்டேன், நடிச்சா ஹீரோவா மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட பேசியிருந்தாரு. ஆனா இவர் ஹீரோ ஆக வேண்டியது இப்ப கிடையாது, 2020லயே. கலையரசன் மற்றும் ஆனந்தி ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. 2020லயே இந்த படத்துக்கான ட்ரெய்லர் வெளியாகிச்சு. அதே வருஷம் படமும் வெளியாகி இருக்கணும். ஒருவேளை இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா கலையரசன் அப்பவே ஹீரோவா மாறி இருப்பாரு. ஆனா இந்த படம் வெளியாகும் அப்படின்ற தகவலுக்கு அப்புறமா இந்த படத்தை யாருமே கண்டுக்கல. இப்ப வரைக்கும் இதை ரிலீஸ் பண்ண முடியாம தவிக்கிறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இத்தனை நாளா எங்கிருந்தாய். சன் மியூசிக் தொகுப்பாளர் ஆனந்த் கண்ணன் ஞாபகம் இருக்கா? ரொம்பவே ஃபேமஸான ஆளு. இவர் ஹீரோவா நடிச்ச படம் தான் இத்தனை நாளா எங்கிருந்தாய். இப்படி ஒரு படம் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல.
இந்த படத்துல அவள் பெயர் தமிழரசி அப்படின்ற படத்துல ஹீரோயினா நடிச்ச மனோ சித்ரா தான் ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. இவர் மட்டும்தான் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்ச ஃபேஸ் இந்த படத்துல. இவரை வச்சு இந்த படத்தை பயங்கரமா ப்ரமோஷன்லாம் பண்ணாங்க. இருந்தாலுமே இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம கடைசியில இந்த டீம் ரொம்ப தவிச்சிருக்காங்க. ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான். ஆரம்பத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தியேட்டரும் கிடைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கண்ணாடி. டைரக்டர் கார்த்திக் ராஜ் இயக்கத்துல தெலுங்கு நடிகர் சந்தீப் கிஷன் ஹீரோவா நடிச்ச படம் தான் இந்த கண்ணாடி. இந்த படம் தமிழ் மற்றும் தெலுங்கு அப்படின்னு 2 மொழியில ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த படம் வெளியாகி இருந்துச்சு அப்படின்னா சந்தீப் கிஷன் இந்த படத்தின் மூலமா நம்ம தமிழ்லையும் ஒரு ஹீரோவா அறிமுகமாயிருப்பாரு. ஆனா இந்த படத்தோட தெலுங்கு வெர்ஷனை மட்டும் 2019ல அவங்க வெளியிட்டாங்க. ஆனா தமிழ்ல இப்ப வரைக்கும் வெளியிடல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.